Hello friends, welcome to Iyarkai Salem. இப்போ நாம் பார்க்க போகிற இடம் பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டம் தேசிய நெடுஞ்சாலை அருகில் இருக்க முத்துமலை முருகன் கோவில் அருகில் தாங்க இருபத்தஞ்சி சென்ட் வீட்டு மனை விற்பனைக்கு வந்துருக்குங்க. பாருங்கள், விலையும் மிக குறைவு தாங்க. ஐநூற்றி ஐம்பது ரூபா தான் சொல்கிறாங்க. நல்ல ஒரு அற்புதமான இடம். இது பக்கத்தால் பார்த்திங்கன்னா இந்த திமுக மாநாடு போட்டிருந்த இடமும் பக்கத்தாலே தான். ரெண்டுக்கும் கோயிலுக்கும் அதுக்கும் சென்டரான இடங்க. பாருங்கள், வடக்கு பார்த்த மனை, நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற இடங்க. இங்கே நீங்கள் இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா ஒரு டூ த்ரீ இயர்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ப்ராஃபிட் உண்டுங்க. நல்ல அற்புதமான இடங்க. ரோடு பேஸிங்கே தாங்க. பாருங்கள், செம்மண் நிலம் தாங்க. இதேமாதிரி உங்களுடைய வீடு, மனை, நிலம், தோட்டம் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். எங்கள் சேனல் மூலிமா நாங்களே வீடியோ எடுத்து உங்களுக்கு விற்பனை பண்ணி தரோம். மு முருகன் கோயிலுக்கு இங்கேருந்து ஒரு அரை கிலோமீட்டருங்க. தேசிய நெடுஞ்சாலை வந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தான் வரும். இதுக்கு ரெண்டு ரூட் இருக்குங்க. இந்தாண்ட லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா பெதநாயகம்பாளையமும் போய் போகலாம். இந்தாண்ட ரைட் சைடு எடுத்திங்கன்னா இந்தாண்ட ஏத்தாப்பூர், புத்தரண்டம்பாளையம் எல்லாமே மிக அருகில் தாங்க. எல்லாமே நியர்பை தான். நல்ல ஒரு லொக்கேஷன் உள்ள இடங்க. நீங்கள் இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு ப்ராஃபிட் உண்டுங்க. ஏன்னா இந்த ஏரியா பார்த்திங்கன்னா இந்த பக்கத்தால் முருகன் கோயில் இருக்கிறதுனால நல்லா டெவலப்மெண்ட் ஆகிட்டு இருக்குங்க. ரோடு எல்லாமே நல்லா கனெக்டிவிட்டிங்க. இந்த ரெண்டு சைடுமே கனெக்டிவிட்டி இருக்குது. மொத்தம் நாலு பிளாட்டில் வந்து அதில் ரெண்டு பிளாட் புக் ஆகிடுச்சு. இந்த ஒரு பிளாட்டு தான் இருக்குது. யாருக்காவது தேவைப்பட்டிருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். விலை வந்து குறைச்சி பண்ணலாங்க. நீங்கள் வாங்க. ரோடு தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வணக்கம்.